பின்னாளிலே சபாநாயகராக இருந்த காளிமுத்து வீதிதோறும் என்ன பேசினார் தெரியுமா? ஜானகியை பார்த்தால் கும்பிட தோன்றும், ஜெயலலிதாவை பார்த்தால் கூப்பிட தோன்றும்னு மேடைதோறும் பேசினார் காளிமுத்து. இப்படிப்பட்ட ஆபாச வசை சொற்களாலே தன்னை அசிங்கப்படுத்தியவர்களை கூட தன்னுடைய கட்சியிலே மீண்டும் இணைத்துக் கொண்டார். இதான வரலாறு.
அதை தான் அதை edapaadi பண்ண வேண்டியதானு கேட்குறார் சார் செங்கோட்டையன்.
அது ஜெயலலிதாட்ட இருக்கக்கூடிய ஆளுமை பண்பு. அவரிடத்திலே 1000 அரசியல் பிழைகள் இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் அதை தாண்டி தன்னை வந்து சரி செய்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு, அடுத்த கட்ட பாய்ச்சலை நிகழ்த்துவதற்கான தில்லு அந்த அம்மாட்ட இருக்கு. இவருக்கு அது இல்லையே. முக்கியமான விஷயம் என்னன்னா, பாஜகவை புகழ்ந்து சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் 30 தொகுதி ஜெயிச்சிருப்போம் பாஜகவோட இருந்தா அப்படின்னா, வெற்றிக்கான சூத்திரம் வந்து பாஜகவிடம் தான் இருக்கிறது, அதிமுகவிடம் இல்லை என்கிற கருத்தை அவர்கள் வந்து சொல்றாங்கன்னா, இது செங்கோட்டையன் குரல் தானா இல்ல பாஜகவினுடைய டப்பிங் வாய்ஸா? அதிமுகவை வந்து வலிமைப்படுத்துவதற்கான என்ன செயல் திட்டத்தை இவர்கள் முன்வைத்தார்கள் என்று இல்லை. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ttv இருக்கட்டும், அல்லது ops இருக்கட்டும், sasikala இருக்கட்டும், யாருமே மிக கடுமையாக பாஜக குறித்து விமர்சனம் செய்திருக்கிறார்களா? எல்லாருக்குமே வந்து பாஸ் ஒரே ஆள் தான், ஆனா ஒருங்கிணையணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அரசியல் என்பது ஆதாயம் சார்ந்தது, அரசியல் என்பது அதிகாரம் சார்ந்தது. அங்கே வந்து நீங்க வந்து வெட்டி நியாயம் பேசுறதுக்கு சும்மா வந்துகிட்டு ஒன்றிணையணும் அப்படி இப்படின்னு பேசலாம். தேர்தல் அரசியலில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை வந்து அவங்க பார்ப்பாங்க. அப்ப இரட்டை இலை சின்னம் யாரிடம் இருக்கிறதோ அவரிடம் தான் கட்சி இருக்கு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
edapaadi பழனிசாமிக்கு 10 நாள் sengottaiyan கெடு விதிச்சிருக்கார் சார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை நம்ம சேர்க்கணும், இது வந்து நம்முடைய வெற்றி வாய்ப்புக்கு இது தடையாக இருக்குது, நம்ம எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம தோத்துட்டே இருக்கோம் எல்லா எலெக்ஷன்லையும், அதனால் வந்து பிரிந்து சென்றவர்களை நம்ம சேர்த்துக்கிட்டு தேர்தலை சந்திப்பது தான் நியாயமாக இருக்கும். எம்ஜிஆரே வந்து அவருடைய ஆட்சிக்கு எதிராக ஆளுநர்கிட்ட மனு கொடுத்தவங்க கிட்ட எம்ஜிஆரே போயிட்டு பேசியிருக்கிறாரு, நீங்கள் வந்து கட்சியில் சேருங்கன்ட்டு. edapaadi என்ன, edapaadiன்னு அவர் ஒரு வார்த்தை கூட இந்த ப்ரெஸ் மீட்டில் மென்ஷன் பண்ணல. இப்போ செங்கோட்டையனுடைய இந்த முயற்சி வெற்றி பெறுமா? இவர்கள் இருந்தால் வெற்றி பெறலாம் என்று நினைக்கிற அது சாத்தியமா? ஏன் இவர்கள் அப்படின்ற தேவையும் வருது. எப்படி சார் பார்க்குறீங்க? இந்த
ops அவர்கள் வந்து தொடர்ச்சியாக எந்த கருத்தை முன்வைத்தாரோ, ttv Dinakaran போன்றவர்கள் எல்லாம் கடந்த காலங்களிலே எதை வந்து வலியுறுத்தி கொண்டே இருந்தார்களோ, sasikala அவர்கள் எப்படி தொடர்ச்சியாக வந்து ஒருங்கிணைய வேண்டும் என்று பேசி வருகிறார்களோ அதே குரல் தான். ஏற்கனவே ஒருங்கிணைப்பு குழு என்று பெங்களூர் புகழேந்தியிலிருந்து பல பேர் தொடர்ச்சியாக வலியுறுத்துகிற ஒரு கருத்தை தான் இன்றைக்கு வந்து ஏற்கனவே 6 அமைச்சர்கள் போய் edapaadi பழனிசாமியை சந்தித்து பிரிந்தவர்களை, விலகி சென்றவர்களை, விலக்கப்பட்டவர்களை எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்க வேண்டும், அப்பொழுதுதான் கட்சி உருப்படும் என்று சொன்னதற்கு யாரெல்லாம் தூது போனார்களோ அப்படி தூது போனவர்களை தள்ளி வைத்திருக்கிறார் என்பதுதான் கடந்த கால வரலாறு. அதில் ஒருவர் தான் செங்கோட்டையன், அதில் ஒருவர் தான் தங்கமணி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல பேரை அவர் புறக்கணித்திருக்கிறார். அவரிடத்திலே வந்து ஒருங்கிணைய வேண்டும் என்று பேசுகிறவர்கள் யாரையுமே அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்று தெரிந்ததற்கு பின்பு ஒரு ரோடு ஷோ மாதிரி நடத்தி ஒரு மிகப்பெரிய பேரணி மாதிரி ஒன்று நடத்தி அதே கருத்தை செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக இவர் அறிவிக்கிறார். ஆனால் அதில் ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பாஜகவை புகழ்ந்து சொல்றார். என்ன சொல்றாருன்னா, நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் 30 தொகுதி ஜெயிச்சிருப்போம் பாஜகவோட இருந்தா அப்படின்னா வெற்றிக்கான சூத்திரம் வந்து பாஜகவிடம் தான் இருக்கிறது, அதிமுகவிடம் இல்லை என்கிற கருத்தை அவர்கள் வந்து சொல்றாங்கன்னா, இது செங்கோட்டையன் குரல் தானா இல்ல பாஜகவினுடைய டப்பிங் வாய்ஸா, எங்கிருந்து இந்த குரல் வருகிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
இல்லை, மூன்றாவது கூட்டணின்னு ஒன்று போயிடுச்சுல சார், அதனால் இப்போ பாஜகனா பாஜக மட்டும் நினைக்க வேணாம்ல, பாமகவும் அதில் இருக்குது, தேமுதிகவும் இருக்குது, அதனால் அந்த குரலை சொல்லியிருக்கலாம்ல அவர்.
இல்லை, அப்படி அல்ல. கூட்டணி என்று சொல்வது வேறு, கட்சிக்குள்ளே இருந்து பிரிந்து சென்றவர்கள் என்பது வேறு. அதிமுகவை வந்து வலிமைப்படுத்துவதற்கான என்ன செயல் திட்டத்தை இவர்கள் முன்வைத்தார்கள் என்று இல்லை. நீங்க அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ttv இருக்கட்டும் அல்லது ops இருக்கட்டும் sasikala இருக்கட்டும், யாருமே மிக கடுமையாக பாஜக குறித்து விமர்சனம் செய்திருக்கிறார்களா? யாராவது பேசியிருக்கிறார்களா? எல்லாருக்குமே வந்து பாஸ் ஒரே ஆள் தான், ஆனா ஒருங்கிணையணும் அப்படிங்கிறாங்க. அப்ப இதை வந்து கட்சியினுடைய தொண்டன் எப்படி பார்ப்பான்? ஏன்னா இந்த கட்சி கடந்து வந்த பாதை என்பது என்னன்னா, லேடியா மோடியா என்று ஜெயலலிதா கேட்டு அரசியலிலே ஒரு அதிர்வை உண்டாக்கி முதல் கட்டமாக மோடியை பிரதமர் வேட்பாளராக நிலைநிறுத்திய போது அதை நிராகரித்து தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு மிகப்பெரிய அலையை உருவாக்கி வெற்றி பெற்றவர் ஜெயலலிதா. அப்படிப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம் முற்றிலுமாக சரணடைந்து வந்து பாஜக கூட்டணியில இருந்தா 30 சீட்டு ஜெயிச்சிருப்போம்னு சொல்லக்கூடிய செங்கோட்டையனுடைய குரல் என்பது உண்மையிலேயே அதிமுகவின் குரல் தானா? அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்களின் குரல் தானா?
இல்லை, தொண்டர்களின் மனதை தான் நான் வெளிப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறேன் சார். நாங்கள் இத்தனை நாள் தவிச்சிட்டு இருக்கோம், எங்கள் மனசுக்குள்ளே வச்சு குமுறிட்டு இருக்கோம், அதை நான் வந்து இன்றைக்கி வெளிப்படையாகவே நான் சொல்லிடுறேன் அப்படின்னு.
இல்லைங்க, அதாவது பாஜகவை விட்டு வெளியேறுகிறேன் என்று போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு edapaadi வந்து அறிவித்த போது எப்படி வந்து பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து கொண்டாடினார்களோ, அதே போல என்டிஏ கூட்டணியிலிருந்து நான் வெளியேறுகிறேன் என்று ttv தினகரன் சொன்னதற்கும் அதே கொண்டாட்டத்தை அந்த கட்சியை சார்ந்தவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள்னா இது எப்படி அடித்தட்டு தொண்டர்களினுடைய குரலாக இருக்க முடியும்?
இல்லை சார், இப்போ ttv தினகரனோ sasikala ops இவர்களெல்லாம் சேர்த்து கொள்றதுல என்ன சார் சிக்கல் இருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது? நீங்கள் வந்து பலமாக இருக்கலாம்ல.
அதாவது தலைமையை வந்து முறையாக கைப்பற்றியவர்களாக இருந்தால் நீங்கள் சொல்வதை வந்து அவர் அச்சப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. தன்னை ஒரு ஆளுமையாக நிலைநிறுத்தி கொண்டு விட்டோம் என்கிற ஒரு ஆளுமை பண்பு கொண்டவராக, தலைமை பண்பு கொண்டவராக இருந்தால் அவருக்கு அந்த அச்சம் வராது. இந்திரா காந்தி வந்து இந்தியாவுக்கு பிரதமராக இருக்கிற போது, காங்கிரஸ் கட்சியின் தலைவியாக இருக்கிற போது பல மாநில தலைவர்களை வளர்த்து விடுவதற்கு அவர் காரணமாக இருந்திருக்கிறார். கலைஞர் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே திமுகவின் முகமாக மாறியவர்கள். சேலம்னா வீரபாண்டி ஆறுமுகம், திருச்சினா KN Nehru என்றெல்லாம் வந்து அப்ப பல தலைவர்களாக அவர்கள் உருவாவதை அனுமதித்திருக்கிறார்கள். அப்ப அரசியல்ல வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருப்பது நமக்கு வலிமை சேர்க்கும் என்று நம்பியவர்கள் தான் பேரறிஞர் அண்ணாவிலிருந்து கலைஞர்ல இருந்து ஜெயலலிதா, எம்ஜிஆர் எல்லாருமே.
ஆனால் நமக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்கன்னா நமக்கு ஆப்படிச்சிருவாங்க, நம்ம கட்சியில் வந்து பொதுச் செயலாளராக இருக்க முடியாது, நாம் தலைவராக நீடிக்க முடியாது என்று sasikala வை பார்த்து அச்சப்படுகிறார், ops பார்த்து அச்சப்படுகிறார், ttv தினகரனை பார்த்து அச்சப்படுகிறார். எல்லாரையுமே நிராகரித்து விட்டு நான் தான் பொதுச் செயலாளர், என்னை ஏற்றுக்கொள்வதற்கு மட்டுமே என்னுடைய தனித்த செல்வாக்கு என்று ஒன்றை நான் உருவாக்கப் போகிறேன் என்று தான் அவர் இந்த சுற்றுப்பயணத்தையே மேற்கொள்றார். அப்ப இந்த கோரிக்கையை அவர் ஒரு நாள் ஏற்க மாட்டார். இந்த கோரிக்கையை அவர் ஏற்கனவே ஏற்கவில்லை என்பதனால தான் பொதுவெளியில இது கட்சியினுடைய நிர்வாக மட்டத்திலே பேச வேண்டியதை, பொதுக்குழு செயற்குழுவிலே பேச வேண்டியதை, கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டத்திலே பேச வேண்டியதை தான் வந்து பொது வெளியிலே வந்து செய்தியாளர் சந்திப்பாக, மக்கள் சந்திப்பாக செங்கோட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்.
அது ஒரு வகையில் பேக் ஃபேராக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அது
இல்லை, இதற்கு இவருக்கு பின்னால் எத்தனை பேர் அணி திரள்வார்கள்? இந்த கருத்தை சொல்வதன் வழியாக இவருக்கு பின்னால் எவ்வளவு பேர் அணி திரள்வார்கள்? என்ன ஒருவேளை அணி திரள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை காட்டுவதற்கு தான் இன்னைக்கு ஒரு அவர் சொந்த ஊரில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கிறவங்க, அவர் சொந்தக்காரங்க, சாதிக்காரங்க, அந்த அவர் நீண்ட காலமாக அமைச்சராக இருந்தவர், சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய ஆதரவாளர்கள் என்று இன்றைக்கு ஒரு கூட்டத்தை காட்டிட்டார். ஆனால் தமிழ்நாடு முழுக்க இவருக்கென்று ஒரு கூட்டம் இருக்கிறதா?
இல்லை, அந்த வரிசை தொடரலாம்ல சார். இப்போது ops தொடங்கி ops, ttv Dinakaran, இன்று sengottaiyan, அடுத்தது வந்து வேலுமணி, தங்கமணி, அப்படியே போயிட்டு இருந்தால் அதுவும் ஒரு சிக்கலாக மாறலாம் சார் edapaadi க்கு.
இல்லை, அப்படி செய்ய மாட்டாங்க. ஏன்னா இரட்டை இலை சின்னம் யாரிடம் இருக்கிறது, யாரிடம் வந்து தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் இருக்கிறது, இதையெல்லாம் நீங்கள் கணக்கில் கொண்டு தான் தேர்தலை சந்திப்பார்களே தவிர, ops மாதிரி போய் சுயேட்சையா நானும் போய் நிற்கிறேன், ttv மாதிரி நான் தனி கட்சி ஆரம்பிக்கிறேன், sasikala மாதிரி தனக்குத்தானே எல்லாவற்றையும் பேசிக்கொண்டே இருக்கிறேன் என்கிற இடத்தை நோக்கி அவங்க நகர மாட்டாங்கல்ல. ஏன்னா அரசியல் என்பது ஆதாயம் சார்ந்தது, அரசியல் என்பது அதிகாரம் சார்ந்தது. அங்கே வந்து நீங்கள் வந்து வெட்டி நியாயம் பேசுறதுக்கு சும்மா வந்துக்கிட்டு ஒன்றிணையனா அப்படி இப்படின்னு பேசலாம். தேர்தல் அரசியலில் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை வந்து அவங்க பார்ப்பாங்க. அப்போ இரட்டை இலை சின்னம் யாரிடம் இருக்கிறதோ அவரிடம் தான் கட்சி இருக்கும்.
தான் மேலே இருக்கிற நம்பிக்கையினால வேணான்றாரா இல்லை ஒரு பயத்தினால வேணான்றாரா சார்?
பயத்தினால தான் வேணாங்கிறார். தன் மீது நம்பிக்கை கொண்டவராக இருந்தால் அவர் கட்சியில் இப்போ எம்ஜிஆர் மறைந்ததற்கு பின்பு ஜானகி அணி ஜெயலலிதா அணி என்று தமிழ்நாட்டு அரசியலிலே ஒரு சக்களத்தி சண்டை நடந்தது. அதிமுகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே ஜெயலலிதா அணியிலே இல்லை, எல்லாருமே ஜானகி அணியில தான் இருந்தாங்க. ஆர்.எம். வீரப்பன், நாவலர் நெடுஞ்செழியன் என்ற ஒரு பெரிய அரங்கநாயகம் என்று கட்சியினுடைய மூத்த முன்னோடிகளாக இருக்கிறவர்கள் அத்தனை பேருமே ஜானகி அணியில் இருந்தாங்க. ஆனால் நடைமுறையில் ஜானகி அணி தேர்தல் அரசியலில் வந்து பின்னடைவை சந்தித்தது. அப்போ ஜெயலலிதா அவர்களுடைய அணி தான் மேலோங்கி வளர்ந்தது. ஆனால் ஜானகி அணியில் என்னை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ அவனையெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், கட்சியில் சேர்க்க மாட்டேன், அவனை அரசியல் அனாதை ஆக்காம நான் விட மாட்டேன் என்று வன்மத்தோடு ஜெயலலிதா அணுகலர். ஜெயலலிதா அவர்கள் அத்தனை பேருமே ஏன் ஜானகி அணியை கட்டமைத்ததே ஆர்.எம். வீரப்பன் தான். ஆர்.எம். வீரப்பன் சேர்த்துக்கிட்டாங்கல்ல, அவர் கல்வி அமைச்சரெல்லாம் இருந்தார்ல, எல்லாரையுமே சேர்த்துக்கிட்டாங்க.
அது மாதிரி edapaadi பண்ண வேண்டியதானு கேட்குறேன் சார்.
வீதிதோறும் பின்னாளிலே சபாநாயகராக இருந்த காளிமுத்து வீதிதோறும் என்ன பேசினார் தெரியுமா? ஜானகியை பார்த்தால் கும்பிட தோன்றும், ஜெயலலிதாவை பார்த்தால் கூப்பிட தோன்றும்னு மேடைதோறும் பேசினார் காளிமுத்து.
இப்படிப்பட்ட ஆபாச வசை சொற்களாலே தன்னை அசிங்கப்படுத்தியவர்களை கூட தன்னுடைய கட்சியிலே மீண்டும் இணைத்துக் கொண்டார். இதான வரலாறு.
அதை தான் அதை edapaadi பண்ண வேண்டியதானு கேட்குறாரு சார் sengottaiyan.
அது ஜெயலலிதாட்ட இருக்கக்கூடிய ஆளுமை பண்பு. அவரிடத்திலே 1000 அரசியல் பிழைகள் இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் அதை தாண்டி தன்னை வந்து சரி செய்து கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கு, அடுத்த கட்ட பாய்ச்சலை நிகழ்த்துவதற்கான தில்லு அந்த அம்மாட்ட இருக்கு. இவருக்கு அது இல்லையே. இவர் பயப்படுறாரு. அவர் யாரை பார்த்தாலும் பயம். அரசியலிலே ஒரு தெனாலி தான் edapaadi பழனிசாமி. உன்ன பயம் தின்ன பயம்னு சொன்னது மாதிரி பார்க்கிற அத்தனை பேருமே நம்மளுடைய பதவியை பறித்து விடுவார்கள். ஏன்னா அவர் வந்த விதம் அப்படி. அவர் வந்து முறைப்படியான வளர்ச்சியின் வழியாக வந்தவர் அல்ல. போராட்ட களங்களிலே தலைவர்களாக அறியப்படுகிறவர்கள், தன்னுடைய அறிவாற்றல் பேச்சாற்றலின் வழியாக அறியப்படுகிறவர்கள், களப்பணியினாலே அறியப்படுகிறவர் என்று பல பேர் தலைமை பண்பை அடைவதற்கு பல வழி. இது கூவாத்தூர்ல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அப்ப கட்சியை வந்து ஏலம் எடுக்கிறதுல போதிய பணத்தை கட்டக்கூடிய வசதி இவருக்கு இருந்துச்சு, செங்கோட்டையனுக்கு இல்லை.
sengottaiyan எனக்கும் வாய்ப்பு வந்தது, நான் வேணான்ட்டாங்க.
ஆமா, 2 முறை எனக்கு வாய்ப்பு வந்ததுன்னு அவர் சொல்றாரு. அப்ப 2 முறை வாய்ப்பு வந்த போதெல்லாம் அந்த கட்சியை ஏலம் எடுக்கக்கூடிய வசதி வாய்ப்பு அவருக்கு. அவர் எம்ஜிஆர் தலைமுறை சார்ந்த அரசியல்வாதி, 80களினுடைய அரசியல்வாதி, 90களுக்கு பின்பு ஒரு அமைச்சராக இருந்தாலும் இவர்கள் அளவுக்கு அவரால் கமர்ஷியலாக சக்சஸ் ஆக முடியல. அரசியல் வணிகமயமாக மாறியதற்கு பின்பு ஒரு பெரு வணிகனாக இல்லை, அவர் சிறு வணிகனாக இருந்திருக்காரு. அதனால அவர் வெல்ல முடியல.
இப்போ sengottaiyan பேசி கொஞ்ச நேரத்திலே குருமூர்த்தியோட இன்டர்வியூ எடுத்து போட்டுருக்காங்க சார். என்ன சேர்த்துக்கிறதுல என்ன பிரச்சனை, பலம் தானே சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு சார்.
இதில் வேடிக்கை என்னன்னா, இந்த கட்சியை உடைத்ததே ஏறத்தாழ ops போய் தர்ம யுத்தம் இரு என்று சொன்னதே நான் தான் என்று துக்குளக்கு விழாவிலே பகிரங்கமாக சொன்னார். நீலாம் ஒரு ஆம்பளையா அப்படின்னு நான் கேட்டேன் என்று குருமூர்த்தி வெளிப்படையாகவே துக்குளக்கு விழாவில் சொன்னாரு. அப்ப கட்சியை உடைத்தது யாரு? குருமூர்த்தி போன்றவர்கள், RSS காரர்கள், இந்துத்துவவாதிகள்லாம் உடைச்சிருக்கான். இப்ப அதிமுகவை யார் உடைத்தார்களோ அவர்களே சொல்றாங்க, ஏன் நீங்கள் ஒன்றிணைய கூடாது? உடைப்பது எளிது, 2 பேருக்குள்ள பகையை தூண்டுவது எளிது, உறவாடுவதற்கு வந்து மீண்டும் வந்து ஒற்றுமைப்படுத்துவது என்பது எளிதான விஷயம் அல்ல. அதை செய்தவர்கள் பாஜக காரர்கள். இன்றைக்கு அவர்களுக்கு வந்து அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. ஒன்றிணைந்தால் தான் ஓட்டு கிடைக்கும், நமக்கு பெரிய அளவில் அதிகார வலிமை பெற முடியும். இல்லை என்றால் திமுக தான் இரண்டாவது முறையும் திரும்ப வெற்றி பெறும் என்கிற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அவர் யார் வருவார்கள்? edapaadi பழனிசாமி ஒரு நாளும் இதை ஒப்புக்கொள்ள மாட்டார்.
இப்போது ஒருங்கிணைக்கப்பட்ட அதிமுகன்றது சாத்தியமே இல்லை, அப்படி தான் புரிஞ்சுக்கணுமா?
நடைமுறை சாத்தியம் இல்லை. ஒருவேளை வந்து வரப்போகிற சட்டப்பேரவை தேர்தலிலே அதிமுக படு வீழ்ச்சி அடைந்து அந்த வீழ்ச்சிக்கு edapaadi பழனிசாமி தான் காரணம் என்று உட்கட்சிக்குள்ளே ஒரு பெரிய கலகம் நடந்து தலைமை மாற்றப்பட்டால் தான் உண்டே தவிர அது வரைக்கும் அதுக்கு சாத்தியம் இல்லை.
ஸோ அந்த லெவல் வரைக்கும் போவாரா சார்? இப்போ இவர் edapaadi கொடநாடு விவகாரம்லாம் ஒரு பிளாக் மார்க்காக இருக்குது. இப்போது அவரும் ஒரு காம்ப்ரமைஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, கொடநாடு பிரச்சனையிலேயே முக்கியமான ஆவணங்கள், முக்கியமான சாட்சியங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு விட்டது.
அதில் ஏதாவது பிடிமானங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வழக்கை வந்து துரிதப்படுத்தி நேரம் கையில் எடுத்திருப்பார்கள். அது எடுக்க முடியாததற்கு காரணம் அதற்கான சாட்சியங்கள் கலைக்கப்பட்டு விட்டது. அது வழக்கு நீதிமன்றத்தில் நிற்காது என்கிற நிலைமையை நோக்கி அது போகிறது என்பதனால தான் அதை வந்து ஒரு வலிமையான விஷயமாக அதை கையில் அரசியலில் கையில் எடுக்க முடியலை. அதனால் edapaadi பழனிசாமியை வீழ்த்துவதா அல்லது அவரே தான் தலைமையிலே வந்து தொடர்வதா என்பதை அதிமுகவினுடைய பொதுக்குழு செயற்குழுலாம் கூடி தான் முடிவெடுக்க முடியுமே தவிர செங்கோட்டையனுடைய இந்த இன்றைக்கு பேசிய அந்த பேச்சுவார்த்தை என்பது நடைமுறைக்கு சாத்தியமற்றது.
இப்போ ஒரு 10 நாள் கெடு வைக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்காரு சார், அது எப்படி பார்க்குறீங்க?
இந்த 10 நாள் கெடு வைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அவருக்கு பின்னால் மக்கள் படை இருக்கிறதா? அப்போ அதிகாரம் இல்லாமல் கெடு விதிக்க முடியாது. ஒரு நிபந்தனை யார் விதிப்பா? அதிகாரமிக்கவர்கள் தான் நிபந்தனை விதிப்பார்கள். அப்போ பாஜக இவரை இயக்குகிறது. செங்கோட்டையனை வந்து கெடு விதிக்க சொல்லி பாஜக தான் சொல்லியிருக்கு. அப்போ அதே கொங்கு மண்டலத்திலே edapaadi பழனிசாமிக்கு ஒரு மாற்று தலைமையை நம்ம உருவாக்கி அவரை அச்சுறுத்த வேண்டும், எல்லா அணிகளுமே தங்களுக்கு கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும்னு பாஜக கருதுகிறது. அதற்கான வேலை திட்டம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை திட்டம் கொடுக்குறாங்க. அதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் ஆதாயம் முழுக்க பாஜகவுக்கு தான்.
இப்போ நீங்கள் ஒத்துக்கிட்டா நான் உங்க கூட வந்து நிற்கிறேன், உங்க கூட வந்து சுற்றுறேன், அந்த ரோட் ஷோலாம் போயிட்டு இருக்காரு சார், எழுச்சி பயணம், நீங்கள் ஒத்துக்கிட்டேன்னா நான் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதில் வேடிக்கை என்னென்னா, யாரையுமே ரோட் ஷோவுக்கு அவர் அழைத்து கொண்டு போகலை, யாரையுமே அந்த வாகனத்திலே வந்து ஏற்றி கொண்டு அவர் செல்லலை. இவருடைய மாவட்டத்தை அவர் புறக்கணித்திருக்கிறார். இவர் மாவட்ட செயலாளர் இருக்கார். இப்போ sengottaiyan வந்து ஈரோடு மேற்கினுடைய மாவட்ட செயலாளர் இருக்கார். அந்த பகுதிக்கு அவர் வந்து பயண திட்டத்தை வகுக்கலார். அப்போ ஏற்கனவே புறக்கணிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கார். இன்றைக்கு கூட அவர் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை வைத்திருந்தாரே தவிர edapaadi படத்தை வைத்திருக்கவில்லை. அவர் பெயரை கூட அவர் சொல்லவில்லை. எனவே இவருடைய அச்சுறுத்தலுக்கெல்லாம் வந்து edapaadi வந்து பணிய மாட்டார்.
ஸோ இப்போ இந்த செய்தியாளர் சந்திப்பு edapaadi பழனிசாமி எந்த வித தொந்தரவும் செய்யாது.
அதாவது நேரடியாக கட்சி விவகாரத்திலே தலையிட்டால் உட்கட்சி விவகாரத்திலே வந்து பாஜக தலையிடுகிறது என்கிற குற்றச்சாட்டு வரும் என்பதற்காக ஏற்கனவே சொல்லப்பட்டவர்கள் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிட்டாங்கிறதுனால புதிதாக ஒரு கருவியை கையில் எடுப்பது மாதிரி, ஒரு ஆயுதத்தை கையில் எடுப்பது மாதிரி செங்கோட்டையனை வந்து பாஜக பேச வைத்திருக்கிறது. ஏன்னா கடைசி நேரத்தில் போன நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கடைசி நேரத்தில் கூட்டணியிலிருந்து நான் விலகுகிறேன்னு சொல்லிட்டார் edapaadi பழனிசாமி. அதே போல் நேரடியாக தன்னை மிரட்டினால், நெருக்கடி செய்தால் சட்டப்பேரவை தேர்தலுக்கு சில நாட்கள் இருக்கிறதற்கு முன்பு பாஜக கூட்டணி உடைந்தது என்கிற செய்தியை அவர் உருவாக்காமல் விடமாட்டார். அந்த அச்சத்தின் காரணமாக மறைமுகமாக அவருடைய பகுதி சார்ந்த, அவருடைய சமூகம் சார்ந்த இன்னொரு மாற்று தலைமையை உருவாக்குவதன் வழியாக பாஜக edapaadi பழனிசாமிக்கு செக் வச்சிருக்காங்க. அதான் உண்மை.
இப்போ இவங்களாம் ரொம்ப உற்சாகத்தில் இருக்காங்களே சார். sasikala வந்து என் கருத்தை தான் வந்து sengottaiyan சொல்லியிருக்காரு, sengottaiyan கருத்து தான் என் கருத்து, ops அதான் சொல்கிறாரு, இதை தானே நாங்கள் பல நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னு.
நயினார் நாகேந்திரனுமே சொல்றாரு, இப்போ அவங்கெல்லாம் ஒன்றிணைஞ்சு வந்தாங்கன்னா நம்ம ஜெயிக்கிற வாய்ப்பு வந்து ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது ஒரு உட்கட்சி விவகாரம் தான் அப்படின்ற இவங்களுடைய உற்சாகத்துக்கெல்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
எனக்கு ஒரு கண்ணு போனாலும் எதிரிக்கு ரெண்டு கண்ணும் போய் ஆகணுங்கிறதுல வன்மத்தில் வந்து edapaadi பழனிசாமி உறுதியாக இருக்கார். அதனால் edapaadi பழனிசாமி யார் சமாதான தூது வந்தாலும் சமாதான புறாக்களை வந்து அவர் ஏற்க மாட்டார். அதனால் இவர்கள் எவ்வளவுதான் வட்டம் போட்டாலும் திட்டம் போட்டாலும் பாஜகவின் திட்டம் வந்து பழனிசாமிகிட்ட பலிக்காது. பழனிசாமி தான் தான் ஒற்றை தலைமை, ஜெயிச்சாலும் நான் தான் தலைமை, தோற்றாலும் நான் தான் தலைமை. இதை தாண்டி அரசியலுக்கு நீ யார் ஆலோசனை சொன்னாலும் அவனை நான் கட்சியிலிருந்து அப்புறப்படுத்துவேன். எனக்கு எவ்வளவு நெருக்கமானவனாக இருந்தாலும், எவ்வளவு வேண்டப்பட்ட ஆளாக இருந்தாலும், உறவினராக இருந்தால் கூட நான் கட்சியிலிருந்து நான் விலக்கி வைப்பேன் என்பதற்கு தங்கமணி ஒரு உதாரணமாக இருக்கிறார். அதனால் யாரையும் சேர்த்து கொள்ள மாட்டார். வெற்றியோ தோல்வியோ என் தலைமையிலே தான் நிகழ வேண்டும் என்று edapaadi இரும்பு மனதோடு இலகுவதற்கு தயாராக இல்லை.
அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பு நிற்கிறோம். நன்றி சார்.